ஓர் அழகே கவிதையாய். ஒரு பேனா, ஒரு நோட்புக், ஒரு கவிதை. உன்னை நான் முதன் முதலாக பார்த்த உடனே அழகழகாய் ஓர் அழகை அழகிய கவிதையாக ஆரம்பித்து பக்கம் பக்கமாக நானும் எழுதினேன். அந்த நோட்டின் அனைத்து பக்கமும் எழுதி தீர்ந்து விட்டது. இடம் போதவில்லை. இருப்பினும் வேறு ஒரு நோட்டை வாங்கி புத்தகமாக எழுதலாம், தொடரலாம். நான் அவ்வாறு செய்யவில்லை. ஏனெனில் நான் எழுதிய புத்தகமே நீதானே. அவ்வாறு இருக்க உன்னை தவிர வேறு ஒன்றை வாங்கி எனது கையால் எப்படி எழுத நினைப்பேன்? ஒரு நாளும் உன்னை தவிர வேறு ஒருத்தியை நினைத்து என்னால் கவிதை எழுத முடியாது. கவிஞர் ந. முருகேசன். கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.